தூக்கி காட்டுங்க.
குமரேசா.
சார்.
மொத்தம் 36 கேண்டிடேட்டு, ஒவ்வொருத்தரையா உள்ள அனுப்புங்க.
Okay sir.
இருடா மகனே, ஒரு கட்டிங் போட்டு பேசுறேன்.
ஹலோ.
மனுஷன் பேரண்ட்ஸ் கம்பெனியா?
எஸ்.
ஏய், நீ என்ன ஃபாரின்ல கம்பெனி வச்சிருக்க? தமிழ்நாட்டில் தானே? தமிழ்ல ஆமான்னு சொல்ல மாட்டியா?
ஹலோ, நீங்க யாருங்க?
ஏய், நான் யாருன்னு தெரிஞ்சுக்கிறத விட நான் சொல்றதை கவனமா கேள்றா புண்ணாக்கு.
ஹலோ, கொஞ்சம் மரியாதையா பேசுங்க. நான் இந்த கம்பெனியோட எம்டி.
நீ உன் கம்பெனிக்கு தான்டா எம்டி, எனக்கு எம்டியா? நான் உன்கிட்ட வேலை செய்யறேனா? உனக்கு ஏன்டா நான் மரியாதை தரணும்? என்னை பொறுத்த வரைக்கும் நீ ஒரு எம்டி. ஏய் டுபுக்கு, மரியாதையா நான் சொல்றதை நீ கேள்றா.
சரி சொல்லு.
ஏய், அது என்னடா சொல்லு, நாய் மாதிரி லொல்லுன்ற? மரியாதையா சொல்லுங்கன்னு சொல்லு.
சரி சொல்லுங்க.
இது மரியாதை. ஏய் எம்டி, இப்ப என் பொண்டாட்டி உன் கம்பெனிக்கு தான் இன்டர்வியூக்கு வந்துட்டு இருக்கா.
அதுக்கு நான் என்ன பண்ணணும்? உன் பொண்டாட்டிக்கு வேலை போட்டு கொடுக்கணுமா? என்ன மிரட்டுறியா? நிச்சயமா உன் பொண்டாட்டிக்கு இங்க வேலை கிடையாதுடா. போயிடா போன.
டேய், டேய், வேண்டாம், போனா வச்சிடாத.
ஏய் ஏய், யாரா என்ன?
ஆமாண்டா விளக்கென்ன. என் பொண்டாட்டிக்கு வேலை வேணும்னு உன்கிட்ட கேட்டேனா இல்ல கெஞ்சினா? என் பொண்டாட்டி பேரு மோகனேஸ்வரி, நல்லா ஞாபகம் வச்சுக்க. அவளுக்கு நீ வேலையே போட்டு கொடுக்க கூடாதுன்னு சொல்ல வந்தேன்.
நீ யாரா எனக்கு ஆர்டர் போடுறதுக்கு? நீ சொல்லி நான் கேட்கணுமா?
நான் இன்னும் சொல்லவே இல்லை, அதுக்குள்ள டென்ஷன் ஆகுற. என் பொண்டாட்டி ரொம்ப திமிரு பிடிச்சவ, அவளுக்கு ஆம்பளைன்னா ஆகாது. நானு ஆணாதிக்கம் பிடிச்சவனா, ஆம்பளைங்க எல்லாம் பொம்பளைங்களுக்கு மட்டமா இருக்கணுமா, அப்படி ஒரு நினைப்பு அவளுக்கு.
ஏண்டா டேய், பொண்ணுங்கெல்லாம் ஒரு தன்னம்பிக்கையோட பேசினா அது உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு திமிரா தெரியுதா? நீ ஆணாதிக்கம் பிடிச்சவன் மட்டும் இல்லடா, ஒரு சேடிஸ்ட். பொண்ணுங்க முன்னேறது பொறுக்க முடியாம ஒரு பேய். பேய் மட்டும் இல்லடா, பூதம்.
சரிடா, உன்னை சார்னே கூப்பிடுறேன். அவ ஒரு ஆணவக்காரி, அடங்கா பிடாரி, மனசுல வச்சுக்கோ. அவளுக்கு வேலையை மட்டும் போட்டு கொடுத்துறாத. இந்த வேலை கிடைச்சிட்டா என்னை சுத்தமா மதிக்க மாட்டா. ஏன்னா என்னை விட அதிக சம்பளம் வாங்கிருவா. அவதான்டா பெண்ணாதிக்கம் முடிச்சவ.
சம்பாதிச்சு சொந்த கால்ல நிக்க போறேன்னு என்கிட்ட சவால் விடுறா. இது என்னுடைய மான பிரச்சனைடா, தயவு செஞ்சு அவளுக்கு வேலை போட்டு கொடுத்துறாதடா.
இவ்வளவு பேசுறிய, இதெல்லாம் என்கிட்ட ஏன்டா சொல்ற? அவ உன் பொண்டாட்டி தானே, அவகிட்ட சண்டை போட்டு இன்டர்வியூக்கு வராம தடுக்கலாம்ல?
அவ பிடிவாதக்காரிடா, என் பேச்ச சுத்தமா கேட்கவே மாட்டா.
ச்சே, என்ன ஆளுங்க இவங்க. ஒய்ஃபுக்கு வேலை கிடைச்சா அவன் சந்தோஷப்படுவான். இவன் பொழைக்க தெரியாத முட்டாளா இருக்கானே.
நீ ஒரு ஆம்பளை தானடா. ஒரு ஆம்பளையோட மனசு இன்னொரு ஆம்பளைக்கு தானே புரியும். பொம்பளைங்க சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நம்மளை அடிமைப்படுத்திடுவாங்கடா. ஒட்டுமொத்த ஆண்கள் முன்னேற்றம் சங்கம் சார்பா நான் கேட்டுக்கிறேன், என் பொண்டாட்டிக்கு வேலையை கொடுத்துறாத, கொடுத்துறாத, கொடுத்துறாத.
டேய் குடிகாரா, நீ குடிச்சிட்டு தான் இப்படி பேசுறேன்னு எனக்கு நல்லா தெரியுது. பாவம் அந்த பொண்ணு உன்னை கட்டிக்கிட்டு என்ன பாடுபடுதோ. பேர் என்ன சொன்ன? மோகனேஸ்வரியா? வெளியே இருக்கிற 36 கேண்டிடேட்டையும் அனுப்பிட்டு உன் பொண்டாட்டிக்கு தானே இந்த வேலையை போட போற. இன்டர்வியூ அட்டன் பண்ணாமலே அவங்கள வேலைக்கு சேர்க்க போறேன்டா. உன்னால முடிஞ்சதை பாத்துக்கடா. என்னடா சொன்ன? திமிரு பிடிச்சவோ, அடங்கா பிடாரி, பிடிவாதக்காரி, இப்படி ஒரு கேரக்டரை செலக்ட் பண்றதுக்கு தானே இந்த இன்டர்வியூவே. <laughs> நீயே எல்லாத்தையும் புட்டு புட்டு வச்சுட்ட, எங்களுக்கு வேலை ஈஸியா போச்சு. நல்லா கேட்டுக்கடா, எங்க கம்பெனில 1000 ஜென்ஸ் 500 லேடிஸ் வேலை பாக்குறாங்க. உன்னோட ஒய்ஃப சீனியர் அட்மின் போஸ்டிங்ல போட போறேன்டா. மாசம் 1.5 லட்சம் சம்பளம். இந்த மாதிரி கராராவும் கண்டிப்பாவும் இருக்கிறவங்க தான் அத்தனை பேரையும் கண்ட்ரோல் பண்ணி எங்க நிர்வாகத்தை சீரா நடத்த முடியும். இப்ப சொல்றேன்டா, இந்த வேலை உன் ஒய்ஃபுக்கு தான், உன் ஒய்ஃபுக்கு தான், உன் ஒய்ஃபுக்கு தான். வேடா போன.
<laughs> எப்படியோ என் பொண்டாட்டிக்கு வேலை கிடைச்சிச்சு. இந்த காலத்துல நம்ம வேணும் வேணும்னு கெஞ்சினா எவனுமே தரமாட்டாங்க. வேண்டாம் வேண்டான்னு விலகி போங்க, வந்து வலுக்கட்டாயமா கையில துணிப்பாங்க. இது வரைக்கும் 77 இன்டர்வியூ அட்டன் பண்ணி வேலையே கிடைக்கலன்னு புலம்பிக்கிட்டே இருப்பா. ஆனா இப்ப சந்தோஷப்படுவா. எத்தனையோ பேர் ரெக்கமெண்ட் பண்ணியுமே எவனுமே வேலை கொடுக்கல. ஒரு வேலையை பிடிக்கிறதுக்கு எப்படியெல்லாம் போராட வேண்டியிருக்கு. அப்பா, எவ்வளவு நாளாதான் என் ஒருத்தன் சம்பாத்தியத்துல வீட்டு வாடகை கொடுத்து மளிகை ஜாமான் வாங்கி வீட்டு ஜாமான் வாங்கி மருத்துவ செலவு பார்க்கறது. இப்படி ஒரு டிராமா பண்ணாதான் இந்த உலகமே நம்புது. இப்பதான் பெரிய பாரமே குறைஞ்சது மாதிரி இருக்கு. இனிமே என் பிள்ளைங்களை நல்லா படிக்க வைப்போம், நல்லா சாப்பாடு கொடுப்போம். எத்தனை கம்பெனில வேலை கேட்டு கெஞ்சிருப்போம். ஐடியா எப்படி? நம்ம ஐடியா சூப்பரா ஒர்க் அவுட் ஆயிடுச்சுல. ஹலோ செல்லம், வேலை கிடைச்சிச்சா? இப்ப சந்தோஷமா? எப்படின்னு கேக்குறியா? <laughs> அதான் மாமனுடைய சஸ்பென்ஸ். உம்மா, உம்மா, உம்மா.